ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mommy's kitchen வந்து மீன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். புளி தண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போ தக்காளி எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மண் சட்டி வச்சாச்சு. சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இதில் இது நல்லா வதக்கிக்கலாம். வச்சு வச்சு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன். 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மேலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே மேலோட்டமாக போட்டால் இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வெந்து வரும்போது அதிலே போயிட்டு நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து வருது. இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கிழங்கான் மீன் சேர்த்துக்கலாம். இதில் தலை வாலெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா இதுவும் கொதிச்சு வரட்டும். இப்போது பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். மாங்காய், முருங்கைக்காய், கிழங்கா மீன் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த mommy's kitchen பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.